அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்று சொல்லக்கூடிய வகையில் மிகவும் வலுவாக 2 மற்றும் 9ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் மிக வலுவாக தைரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 3ஆம் இடத்திலிருந்து சுகஸ்தானமாகிய 4ஆம் இடத்திற்குள் நுழைவதால் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றங்கள் என்ன? குறிப்பாக செவ்வாயை பொறுத்தவரைக்கும் 3, 6, 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார். ஆனால் அதே சமயம் அவர் ஜென்மம், அஷ்டமம் போன்ற இடங்களில் அமரும்போது அவ்வளவு சிறப்பான நன்மை எதிர்பார்க்க முடியாது. அதில் ஒப்பிட்டு பார்க்கும்போது 3ஆம் இடத்தை ஒப்பிடுகையில் அர்த்தாஷ்டகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானமாகிய 4ஆம் இடத்திற்குள் செவ்வாய் வருவது அவ்வளவு சிறப்பான நன்மை தரக்கூடிய அமைப்பாக பார்க்க முடியாது. எனவேதான் பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்று சொல்லக்கூடிய வகையில் சற்று நிதானமும் பொறுமையும் மிக முக்கியமாக அனைத்து விதமான பணிகளிலும் மீனராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக தேவைப்படுகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஆனால் அதே வேளையில் பல்வேறு வகையான தடைகள் விலகி சுப காரியங்கள் மிக சிறப்பாக கைகூடுவதற்கான யோகமும் நிச்சயமாக உண்டு என்பதை மங்களகாரகன், பூமிக்காரகன், உத்வேகக்காரகன், சகோதரக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் உறுதிப்படுத்துகிறார். ஏனென்றால் நவ கிரகங்களிலே குரு மற்றும் சனிக்கு அடுத்தபடியாக சிறப்பு பார்வை உண்டு என்று சொன்னால் அது செவ்வாய்க்கு மட்டும்தான். ஏனென்றால் செவ்வாய் இந்த வேளையில் 7, 10 மற்றும் 11 ஆகிய இடங்களை வலுவாக பார்க்கிறாருங்க. சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 4ஆம் இடத்தை மிக வலுவாக 4ஆம் பார்வையாக 7ஆம் இடத்தை பார்க்கிறாருங்க. எனவே எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாவதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. ராசிக்கு மிகவும் சகாயமானவரும் ராசியின் அதிபதியான குருவின் நட்பு கிரகமாகவும் பார்க்கப்படுகிறார். எனவே பல்வேறு வகையான தடைகளை விலக்கி இந்த தருணத்தில் சுப நிகழ்வுகளை கைகூடுவதோடு மட்டுமல்லாது எதிர்பார்க்கிறபடி புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் விரைவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. எனவே எதிர்பாராத வகையில் சிறப்பான நன்மைகள் இந்த தருணத்தில் மிகவும் சிறப்பாக அமைவதற்கான யோகம் மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. அது மட்டுமல்லாது சப்தம பார்வையை தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தில் செலுத்துகிறாருங்க. 10ஆம் இடத்தை செவ்வாய் பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல பல்வேறு வகையான தொழில் ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது 8ஆம் பார்வையாக லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தை பார்க்கிறார். எனவே லாப வரவு அதிகரிக்கக்கூடிய விஷயங்களில் ஏற்பட்டு வந்த மந்தமான சூழ்நிலைகள், பல்வேறு வகையான தோஷங்கள் அனைத்தையும் நிவர்த்தி செய்யக்கூடிய வகையில் லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தை செவ்வாய் பார்ப்பது பல வகையில நன்மை நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் மீனராசிக்காரர்களுக்கு உருவாகிறது. ஏனென்றால் நவ கிரகங்களிலே வீரத்தை விளைநிலமாக கொண்டவராக பார்க்கப்படுகிறவர் செவ்வாய். இப்படிப்பட்டவர் கொடுக்கக்கூடிய ஆற்றல் என்பது அனைத்து விதமான பணிகளையும் துரிதமாகவும் அதே சமயம் துல்லியமாகவும் செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் மிகவும் வலுவாக கிடைக்கிறது. எனவே பல்வேறு வகையான தடைகள் சிக்கல்கள் விலகி நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் உண்டு என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். இப்படிப்பட்ட இந்த வேளையில் குடும்ப ரீதியான பணிகளை பொறுத்தவரைக்கும் பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமாக வலம் வரும்போது சுகஸ்தானமாகிய 4ஆம் இடத்திற்குள் வந்திருப்பது செவ்வாயினுடைய இந்த மாறுதல் மிகப்பெரிய அளவிலான சிரமங்களை நிச்சயமாக ஏற்படுத்தாது. ஏனென்றால் அஷ்டமம் போன்ற பாதிப்புகளை ஒப்பிடுகையில் அர்த்தாஷ்டகஸ்தானத்தில் நல்ல மாறுதலை நிச்சயமாக கொடுப்பார். ஆனால் அதே சமயம் பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்று சொல்லக்கூடிய வகையில் பொறுமையும் நிதானமும் மிகவும் அதீதமாக தேவை என்பதும் யதார்த்தமான உண்மை. எதற்கு எடுத்தாலும் அவசரம் காட்ட வேண்டாம், துரிதமாக ஒரு பணியை செய்து முடிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் செயல்பட வேண்டாங்க. நிதானத்துடனும் பொறுமையுடனும் செயல்பட்டாலும் கூட அவற்றை திருப்திகரமாக செய்து முடிப்பதற்கான யோகம் வலுவாக கிடைக்கும். அதிலும் குறிப்பாக சுப நிகழ்வுகள் திட்டமிடுதல் உட்பட அனைத்து விதமான பணிகளிலும் நிதானமும் பொறுமையும் மிகவும் அதிகமாக மீனராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் நிச்சயமாக தேவைப்படுகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. குடும்பத்தில் திருமண முயற்சிகள் கைகூடும், நீதிமன்ற வழக்குகளில் வெற்றி கிடைக்கும். புதிதாக அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் இருந்து வந்த மந்தமான சூழ்நிலை விலகி விரைவாக செய்வதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. உத்தியோகம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் சனி வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் சனி பகவானால் ஏற்படக்கூடிய பல சிரமங்களும் கணிசமாக குறையக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. இப்படிப்பட்ட இந்த சந்தர்ப்பத்தில் உத்வேகக்காரனாக இருக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக பல்வேறு வகையான பணிகளில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்கும். ஆனால் அதே சமயம் உணர்ச்சி வசப்பட்டு எந்த விதமான முடிவையும் எடுக்க கொடுக்க கூடாது. ஏனென்றால் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை நன்கு பொறுமையாக கவனியுங்கள். அதில் ஏதேனும் சிறு தவறு ஏற்பட்டாலும் கூட அதன் விளைவை நீங்கள் பொறுப்பேற்க வேண்டிய ஒரு சூழலுக்கு தள்ளப்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. எனவே இந்த வேளையில் ஒவ்வொரு நிகழ்வுகளையும் கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் அணுக வேண்டிய ஒரு தருணமாக மீனராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் எதிர்பாராத இடமாறுதல் உள்ளிட்ட பல நல்ல மாறுதல்களை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறை ரீதியான பணிகளில் பெரிய அளவில் இருக்கக்கூடிய போட்டிகள் இந்த தருணத்தில் கணிசமாக குறையும். எதிர்பார்ப்பதை விட மத்திய மாநில அரசின் சலுகைகள் இந்த தருணத்தில் உங்களது தொழில் ரீதியான வியாபார ரீதியான வளர்ச்சிக்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் அமைகிறது. நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பும் சாதகமாக அமைகிறது. இந்த வேளையில் எதிர்பார்க்கக்கூடிய உற்பத்தி ரீதியான புதிய ஆர்டர்கள், ஒப்பந்தங்கள் மிகப்பெரிய அளவில் மனநிறைவை பெறக்கூடிய வகையில் சந்திப்பதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. அனைத்து விதமான பணிகளிலும் ஏற்பட்டு வந்த மந்தமான சூழ்நிலைகளை தவிர்த்து நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய வகையில் புதிய ஒப்பந்தங்கள், ஆர்டர்கள் மிகவும் சிறப்பாக அமைவதற்கான யோகம் உண்டு. தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய வகையிலும் புதிய தொழில் துவங்கக்கூடிய வகையிலும் நல்ல வாய்ப்புகள் மனநிறைவை பெறக்கூடிய வகையில் அமைவதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் சாதகமாக வலம் வருகிறார். இந்த தருணத்தில் ஒரே சீராக வருமானம் அமையக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும்.
ஆனால் அதே சமயம் சுகஸ்தானத்தில் நுழைந்திருக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக உடல்நல ஆரோக்கியம் சற்று கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். கலைத்துறையில் கடினமாக உழைப்பதால் உடல்நலனில் பெரிய அளவில் அக்கறை கொள்ளாத சூழ்நிலையை நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். அரசியல் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் திட்டமிட்டதை விட நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். ஆனால் சில நேரங்களில் எதிர்பார்ப்பதை விட சிக்கல்களும் உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்பு உண்டு. எனவே மூன்றாம் நபர் தலையிட்ட நிச்சயமாக தவிர்த்திட வேண்டும். எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றை உங்களது மேற்பார்வையில் வைத்துக் கொள்வது பெரிய அளவில் நன்மை சேர்க்கக்கூடிய ஒன்றாக அரசியல் சார்ந்த பணிகளில் பார்க்கப்படுகிறது. மாணவ மாணவியரின் கல்வி ரீதியான பணிகளை பொறுத்தவரைக்கும் திட்டமிட்டதை விட நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் விரைவாக அமைவதற்கான யோகம் உண்டு. விவசாயத்துறையின் அதிபதியான செவ்வாய் மிகவும் சாதகமாக சுகஸ்தானத்திற்குள் நுழைந்திருப்பதால் விளைச்சலும் வருமானமும் திருப்திகரமாக அமையும். எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையிலும் புதிய விளைநிலங்கள் வாங்குவதற்கான யோகத்தையும் உருவாக்கி கொடுக்கிறது. சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும் பெரிய அளவிலான பாதிப்பு இல்லை. கால்நடை வளர்ப்பில் சற்று கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு தருணமாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் குரு சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பில் தான் வலம் வருகிறார். அதே சமயம் சுகஸ்தானத்திற்குள் செவ்வாய் நுழைவதால் இந்த வேளையில் பெண்மணிகள் எதிர்பார்க்கக்கூடிய சுப காரியங்கள் மிக சிறப்பாக கைகூடும். வேலைக்கு சென்று வரும் பெண்மணிகளுக்கு எதிர்பார்க்கக்கூடிய சில சலுகைகள் சிறப்பாக கிடைக்கும். காலதாமதமான பல விஷயங்கள் இந்த தருணத்தில் விரைவாக கிடைப்பதற்கான முதன்மையான யோக பலனை அர்த்தாஷ்டக செவ்வாய் உருவாக்கி கொடுக்க போகிறார். இருப்பினும் சில விஷயங்கள்ல பொறுமை நிதானம் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்கள் வாழ்வில் சந்திக்கக்கூடிய தடைகள் விலகி சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக கிடைக்கும்.